ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே. நீங்க பார்த்துட்டு இருக்கிறது Curly Vlogz. நான் உங்க லோகசுஜி. இன்னைக்கு வீடியோல உலகத்திலேயே மிகப்பெரிய முருகன் சிலை இருக்கக்கூடிய முத்துமலை முருகனை பத்தி தான் பார்க்க போறோம். ஆமாங்க, இந்த முத்துமலை முருகன் சேலம் மாவட்டத்துல இருக்கு. சேலம் மாவட்டம் எத்தாப்பூர் பகுதியில இருக்கக்கூடிய புத்திர கவுண்டபாளையம் அப்படிங்கிற இடத்துலதான் இந்த மிகப்பெரிய முருகன் சிலை இருக்கு. இந்த முருகன் சிலை கிட்டத்தட்ட 146 அடி உயரம் கொண்ட சிலைங்க. அதாவது முருகன் சிலை அப்படின்னு சொன்னாலே நம்மளுடைய மைண்டுக்கு முதல்ல ஞாபகம் வர்றது மலேசியால இருக்கக்கூடிய அந்த பத்துமலை முருகன் தான். அந்த பத்துமலை முருகனை உருவாக்குன அதே திருவாரூர் தியாகராஜ ஸ்தபதி தான் இந்த முத்துமலை முருகனையும் உருவாக்கி இருக்காரு. ஆமாங்க, மலேசியால இருக்கக்கூடிய அந்த முருகன் 140 அடினா இங்க இருக்கக்கூடிய இந்த முத்துமலை முருகன் 146 அடி. சோ இந்த முத்துமலை முருகனை உருவாக்குனது அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த இடமே முழுக்க முழுக்க ஒரு தனியார் அறக்கட்டளைக்கு சொந்தமான இடம்தான். இந்த தனியார் அறக்கட்டளையோட நிறுவர் திரு ஸ்ரீதர் அவர்கள் தான் இந்த முத்துமலை முருகன் கோவிலையும் உருவாக்கி இருக்காரு. இந்த முத்துமலை முருகன் கோயிலுக்கு பின்னாடி பாத்தீங்க அப்படின்னா மலையில ஒரு சின்ன முருகன் கோயில் இருக்கும். இந்த முருகன் கோயில் கிட்டத்தட்ட 300 ஆண்டுகள் பழமை வாய்ந்த கோயில் அப்படின்னு சொல்றாங்க. அந்த முருகன் கோயிலுக்கே நிறைய வரலாறு இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ அந்த முருகன் கோயிலை ரிசம்பிள் பண்ற மாதிரி தான் முன்னாடி இந்த மிகப்பெரிய முருகன் சிலை உருவாக்கப்பட்டிருக்கு. இந்த முருகன் பாத்தீங்க அப்படின்னா ஒரு குழந்தை முகத்தோட இருக்காரு. 146 அடி உயரம் கொண்ட முருகன் சிலை. அதாவது நீங்க சேலம்ல இருந்து சென்னை போற வழியிலேயே நீங்க இந்த முருகன் சிலைய ரோட்லயே பார்க்க முடியும். அங்கிருந்தே உங்களுக்கு நல்லாவே தெரியும். அந்த பைபாஸ் ரோட்லயே இந்த முருகன் சிலை உங்களுக்கு லொக்கேட் ஆயிருக்கும். ஸோ இந்த முருகன் கோயிலுக்கு நான் எப்படி பஸ்ல போகணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சேலம்ல இருந்து நீங்க ஆத்தூர் போகக்கூடிய எந்த பேருந்துல ஏறினாலும் சரி, இந்த முத்துமலை முருகன் கோயில்னு சொன்னீங்கன்னா அந்த ஸ்டாப்ல இறக்கி விட்டுருவாங்க. சேலம்ல இருந்து ஆத்தூர் இல்ல சேலம்ல இருந்து கள்ளக்குறிச்சி போற பேருந்துல ஏறிக்கோங்க. முத்துமலை முருகன் கோயில் ஸ்டாப்பிங்ல இறங்கணும்னு சொன்னீங்கன்னா அவங்களே இந்த ஸ்டாப்பிங்ல இறக்கி விட்டுருவாங்க. நீங்க மெயின் ரோட்ல இருந்து ஒரு 500 மீட்டர் நடந்து வந்தீங்க அப்படின்னா இந்த முத்துமலை முருகன் கோயிலை அடைஞ்சிட முடியும். அப்படி இல்லை நான் கார்ல டூ வீலர்ல இந்த மாதிரி போறேன் அப்படின்னீங்கன்னா கூகுள்ல முத்துமலை முருகன்னு தேடினீங்கன்னா உங்களுக்கு உடனே லொகேஷன் கிடைக்கும். அப்படி இல்லை அப்படின்னா இந்த சேலம் டு சென்னை ஹைவேல போகும் பொழுதே நீங்க இந்த முத்துமலை முருகன் கோயிலை ஸ்பாட் பண்ண முடியும். அந்த அளவுக்கு மிகப்பெரிய முருகன் சிலை. ரோட்ல இருந்து இந்த முருகன் சிலையை கிட்ட நெருங்கி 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 வர வர உங்களுக்கு அவ்வளோ அழகா தெரியும். இந்த முருகன் சிலை உங்களுக்கு பார்க்கறதுக்கே ரொம்ப பூரிப்பாயிடும் அப்படின்னு சொல்ல முடியும். தூரத்துல இருந்து அங்க இருக்க கோயில் அப்படின்னு சொல்லிட்டு கிட்ட வர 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 இந்த முருகன் சிலை ரொம்ப பிரம்மாண்டமா ரொம்ப அழகா தெரியும் அப்படின்னு சொல்லலாம். இந்த முத்துமலை முருகன் கோயிலுடைய ஸ்பெஷலான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த முத்துமலை முருகன் கோயில்ல யார் வேணா அபிஷேகம் பண்ணலாங்க. ஆமாங்க, அதாவது அந்த முருகனுடைய உச்சியில இருக்கக்கூடிய முகத்துக்கு போயிட்டு அது வரைக்கும் போக லிஃப்ட் போட்டிருக்காங்க. ஸோ அந்த லிஃப்டை பயன்படுத்தி மேல போயிட்டு உங்களுக்கு கையிலேயே நீங்க அபிஷேகம் பண்ண முடியும். அதுக்கு நீங்க அவங்களுக்கு ஒரு அமௌண்ட் பே பண்ணி அவங்க கொடுக்கக்கூடிய அந்த பூஜை ரசதிகளை வாங்கணும். அதை வாங்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய கையாலேயே முருகனுக்கு நீங்க அபிஷேகம் பண்ண முடியும். நீங்க எந்த முருகன் கோயிலுக்கு போனாலும் இப்படி ஒரு விஷயம் உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. நம்மளுடைய கையாலேயே முருகனுக்கு அபிஷேகம் பண்ணக்கூடிய ஒரு அரிய வாய்ப்பு இந்த முத்துமலை முருகன் கோயிலுக்கு போனீங்க அப்படின்னா நீங்க அங்க பண்ணலாம். அண்ட் இந்த முத்துமலை முருகன் கோயில்ல இருக்கக்கூடிய தியான மண்டபம். ஆமாங்க, இந்த தியான மண்டபம் அப்படிங்கிறது திருப்பரங்குன்றம், பழமுதிர்ச்சோலை, திருத்தணி, சுவாமிமலை, பழனி இந்த எல்லா இடங்கள்ல இருந்தும் மண் எடுத்துட்டு வந்து உருவாக்கப்பட்ட ஒரு தியான மண்டபமா. அதாவது இந்த தியான மண்டபத்துல உட்கார்ந்து நீங்க தியானம் பண்ணீங்க அப்படின்னா முருகனுடைய இந்த மற்ற எல்லா கோயில்களுக்கும் போய் அந்த மண்ணை தொட்டு வணங்கி வர அருள் அப்படிங்கிறது இந்த முத்துமலை முருகனுடைய தியான மண்டபத்துல நீங்க உட்கார்ந்தா உங்களுக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் சொன்ன இந்த இடங்கள் திருப்பரங்குன்றம், பழமுதிர்ச்சோலை, திருத்தணி, சுவாமிமலை, பழனி இந்த எல்லா இடங்கள்ல இருந்தும் மண் எடுத்துட்டு வந்து இந்த தியான மண்டபத்தை உருவாக்குறதுக்கு முன்னாடியே அந்த மண்ணை பயன்படுத்தி உருவாக்கி இருக்காங்க. இந்த மாதிரி இன்னும் பல விஷயங்கள் இந்த கோயிலை பத்தி சொல்லிட்டே போலாங்க. இது நான் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி முழுக்க முழுக்க ஒரு தனியார் அறக்கட்டளையால கட்டப்பட்ட ஒரு கோயில். ஒரு தனியாருடைய கோயில் அப்படின்னாலும் எந்த இடத்துலயுமே இது ஒரு தனியார் கோயில் அப்படிங்கிற ஃபீல் நமக்கு வரவே வராது. முருகனை போய் பார்க்கறதுக்குன்னு உங்களுக்கு எந்த சார்ஜஸும் கிடையாது. தரிசனம் இவ்வளோ அவ்வளோன்னு எந்த அமௌண்ட்டும் கிடையாது அங்க. ஸோ முழுக்க முழுக்க தனியாரால ஒரு கட்டப்பட்ட கோயில் அப்படின்னாலும் முருக பக்தர்களுக்கான கோயிலாதான் இது இருக்கு. இந்த கோயிலை கட்டின திரு ஸ்ரீதர் அவர்கள் இந்த தனியார் அறக்கட்டளையினுடைய ஃபவுண்டர். அண்ட் அது மட்டும் இல்லாம இந்த முத்துமலை முருகன் கோயிலை கட்டுறதுக்கு முக்கிய காரணமா இருந்த திரு ஸ்ரீதர் அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த கோயிலை தான் கட்டினது ரொம்ப பாக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்றாரு. அதாவது இந்த சேலம் மாவட்டத்துல எவ்வளோ பிசினஸ் மேன் இருக்காங்க, எவ்வளோ செல்வந்தர்கள் இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் இப்படி ஒரு முருகன் கோயிலை கட்டணும்ன்ற பாக்கியம் கிடைக்கல. ஆனா அந்த முருகன் எனக்கு அந்த பாக்கியத்தை கொடுத்திருக்காரு, அதனால நான் இதை ஒரு புண்ணிய காரியமா நினைச்சுதான் செஞ்சிருக்கேன் அப்படின்னு அவர் சொல்றாரு. அது மட்டும் இல்லாம இந்த முருகன் கோயிலை கட்டுறதுக்கு அவருக்கு பல இடையூறுகள் வந்ததாகவும் அவர் குறிப்பிடுறாரு. 2014 மார்ச் மாசம் இந்த கோயிலை கட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. கோயிலை கட்ட ஆரம்பிச்சதுல இருந்து ஒரு பக்கம் கோயிலுக்காக அவர் எல்லா பணத்தையும் செலவிடுறாரு, இன்னொரு பக்கம் அவருக்கு கடன் பிரச்சனையும் அதிகரிச்சுட்டே வந்துதான். ஆனா எல்லா இடையூறுகளையும் தாண்டி எல்லா பிரச்சனைகளையும் தாண்டி முருகனை மனசுல நினைச்சு இந்த கோயிலை முழுசா கட்டி முடிச்சு அதுக்கான கும்பாபிஷேகத்தையும் பண்ணியிருக்காரு. ஆனா இந்த கோயிலை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மலேசியால இருக்கக்கூடிய அந்த முருகன் சிலையை வடிவமைச்ச அதே திருவாரூர் தியாகராஜன் ஸ்தபதி தான் இந்த முருகன் சிலையும் 146 அடி முத்துமலை முருகனையும் உருவாக்கி இருக்காரு அப்படின்னு ஓனர் ஸ்ரீதர் அவர்கள் குறிப்பிட்டாரு. ஸோ ரொம்ப அழகா இந்த முத்துமலை முருகன் இருக்கக்கூடிய எல்லாருக்குமே காட்சி அளிக்கிறாரு. நிறைய பக்தர்கள் இப்போ வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு அவர் சொன்னாரு. வெளிநாடுகள்ல இருந்தும் வெளியூர்கள்ல இருந்தும் நிறைய பேர் வராங்க. இங்க வர்றவங்களுக்காக நாங்க எந்த சார்ஜஸும் எதுவுமே பண்றதில்ல. வர்றவங்க முருகனை நல்ல முறையில தரிசிச்சுட்டு போறதுதான் எங்களுக்கு வேணும் அப்படின்னு அவர் ரொம்ப ஹாப்பியா சொன்னாரு. அண்ட் அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம் இந்த முத்துமலை முருகன் கோயில் பக்கத்திலேயே இருக்கிறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த முத்துமலை முருகன் கோயில் கிட்டத்தட்ட சேலம் மாவட்டத்துல இருக்கு. மேற்கு தொடர்ச்சி மலை அருகில தான் இருக்குன்னு சொல்லணும். அங்க இருக்கக்கூடிய அந்த மலை பகுதி பாத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட முருகனுடைய முக வடிவமைப்பு கொண்ட ஒரு மலைகள் இருக்கு அப்படிங்கறத அங்கேயே ஸ்கிரீனிங் பண்ணியிருந்தாங்க. அது பாக்குறதுக்கு எங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. நாங்க கார்ல போயிருந்ததுனால அந்த மலைப்பகுதி முருகனுடைய முகம் மாதிரி இருக்கிறதையும் நாங்க பார்க்க முடிஞ்சுது. அதாவது அங்க இருக்கக்கூடிய அந்த மலைகளோட வரிசை முருகனுடைய முகம், குழந்தை வடிவ முகம் எப்படி இருக்குமோ அதே மாதிரி அந்த மலைகளும் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ நீங்க அந்த சைடு ரோட்ல போகும்பொழுது அதையும் பார்க்க முடியும். அந்த முருகனுடைய முகம் அங்க மலையா இருக்கிறதையும் பார்க்க முடியும். இந்த முத்துமலை முருகனுடைய சிறப்பு அப்படிங்கிறது உலகத்திலேயே மிக உயரமான முருகன் கோயில் அப்படிங்கிறது அது இதுதான் இப்போ வரைக்கும். ஸோ நீங்க இந்த முத்துமலை முருகன் கோயிலுக்கு போகணும் அப்படின்னா நான் எப்படி போகணும்னு ஏற்கனவே சொல்லியிருந்தேன். ஸோ சேலம் எங்கிருந்தாலும் நீங்க சேலம் மாவட்டத்துக்கு போயிடுங்க. சேலம்ல இருந்து ஒரு பஸ் பிடிச்சிங்க, ஆத்தூர் போற பஸ், கள்ளக்குறிச்சி போற பஸ், இதுல எதுல ஏறுனீங்கன்னாலும் முத்துமலை முருகன் கோவில் அப்படின்னு கேட்டீங்கன்னா அங்க இறங்கிடலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்க கார்லயும் சரி டூ வீலர்லயும் சரி டைரக்டா அந்த இடத்துக்கு போக முடியும். ஆனா அந்த இடத்த பார்க்கிங்ல நீங்க வண்டியை போட்டுட்டு உள்ள போகும்பொழுது பாத்தீங்க அப்படின்னா உள்ள போகும்போது ஒரு சில கடைகள் இருக்கும். சாப்பாட்டு கடையா இருக்கட்டும், குழந்தைகள் விளையாடுற பொருட்கள், நம்ம வீட்டுக்கு தேவையான பொருட்கள், அந்த மாதிரி நிறைய கடைகள் இருக்கும். அந்த கடைகள் எல்லாம் தாண்டி உள்ள சுத்தி தான் கோயிலுக்கு போய் அதன் பிறகுதான் முருகனை தரிசிக்கிற மாதிரி இருக்கும். நாங்களும் இந்த கடைகள் எல்லாம் தாண்டி அதன் பிறகு உள்ள போய் முருகனை தரிசிச்சுட்டு வந்தோம். ஸோ முதல்ல இந்த மிக பிரம்மாண்டமான முருகன் சிலை, அதாவது அதுக்கு முன்னாடி முருகனை கும்பிடுறதுக்கு முன்னாடி விநாயகரை கும்பிடணும்னு சொல்லுவாங்க. விநாயகரை கும்பிட்ட கையோட நீங்க மேல போனீங்க அப்படின்னா மிகப்பெரிய பிரம்மாண்டமான முருகன் சிலை, அவருடைய கால் பாதங்களை தொட்டு நீங்க வணங்கிட்டு வர முடியும். ஸோ அந்த இடத்துல நீங்க முருகனை தொட்டு கும்பிட்டு வணங்கி கீழே இறங்கி வந்தீங்க அப்படின்னா அந்த முத்துமலை முருகனுடைய தியான மண்டபம் இருக்கும். அங்க இருக்கக்கூடிய முருகரை நீங்க அங்கேயே இருந்து தியானம் பண்ணி கும்பிட்டுட்டு அதன் பிறகு வெளியே வந்து மேல பாத்தீங்க அப்படின்னா நான் ஏற்கனவே சொன்ன 300 ஆண்டுகள் பழமையான ஒரு முருகன் கோயில் இருக்கு. அந்த கோயிலுக்கும் போய் நீங்க அந்த மலையில் இருக்கக்கூடிய முருகனையும் தரிசிச்சுட்டு வரலாம். ஸோ நாங்க இப்படிதான் போனோம். பட் நாங்க மேல இருக்கக்கூடிய முருகனுக்கு தரிசிக்க எங்களுக்கு சரியான நேரம் கிடைக்கல. நாங்க இந்த மிகப்பெரிய முருகன் சிலையை கும்பிட்டுட்டு அந்த தியான மண்டபத்துல கொஞ்ச நேரம் செலவழிச்சுட்டு அதன் பிறகு திரும்பி வந்துட்டோம். ஸோ இந்த முத்துமலை முருகன் கோயிலுக்கு நாங்க எப்படி போனோம், நீங்க எப்படி போகணும், இந்த கோயிலோட சிறப்புலாம் என்ன அப்படிங்கிறத உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறதுக்காக தான் நான் இந்த வீடியோவை பண்ணேன். கண்டிப்பா உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும். ஸோ மறக்காம லைக் அண்ட் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இன்னும் என்ன மாதிரியான தகவல்கள் உங்களுக்கு வேணும் அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. ஆனா உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காம லைக் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னும் பல தகவல்களை தெரிஞ்சுக்கணும், முருகன் கோயில் மட்டும் இல்லாம பல டிராவல் சம்பந்தமான வீடியோக்கள் பார்க்கணும் அப்படின்னா மறக்காம Curly Vlogz ஆன என்ன சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க.